நீங்க தான்ப்பா எங்க ராஜா, எங்களை ஆளுகை செய்கிறவர் நீங்க தான். எங்கள் கண்மலை நீ பலவித சோதனையா உடவிடப்பட்டோம் ஐயா, பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன் நீ,
எங்கள் ராஜா, நாங்கள்
ஆமென். போற்றிடும் எங்கள் கன்மலை நீ, எங்கள் தேவன். எல்லாரும் உற்சாகமாக தேவன் நம்மோடு கூட இருந்து நடத்தினதை நினைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். மாதங்களை உமது எட்டு மாதங்களை கிருபையினால் கடந்தோம். இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமைகளை காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை தேவநாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் தேவன் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. எல்லாரும் சொல்லுங்க, தோல்வி தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. எல்லாரும் உற்சாகமாய் ஆமென். ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே, இந்த எட்டு மாதமும் உதவி செய்தீரே, உதவி நீரே. எபினேசரே, இந்த எட்டு மாதங்கள் கண்ணின் மணியை போல பாதுகாத்து எங்களை போஷித்து வந்தீரே. இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. நன்றி தகப்பனே. ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. ஆமென். யெகோவா ரப்பா,
யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே,
நன்றி ஐயா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்போம், அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை. எல்லாரும் சொல்லுங்க, ஆராதனை ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தே மதிலை தாண்டினே உம் பலத்தால். எங்க பலம் ஆண்டவரே, எல்லாம் உங்க பலம், நீங்க தந்த உற்சாகம்.
மதிலை
தாண்டினே உம் பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. எல்லாரும் சொல்லுங்க, நன்றி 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 ஐயா, உம்மை உயர்த்திடுவே. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே, நன்றி ஐயா. ஆபத்து நாளில்
அனுகூலமான துணையுமானீரே. நன்றி ஐயா,
நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. எல்லாரும் சொல்லுங்க, நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி இந்த எட்டு மாதங்கள் வரை குறையில்லப்பா, ஒன்றும் குறைவில்லை, எல்லாவற்றையும் நேர்த்தியா நடத்தினீர் ஆண்டவரே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தே மதிலை தாண்டினே உம் பலத்தால். தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தே மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கி நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தே மதிலை தாண்டினே உம் பலத்தால். தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தே மதிலை தாண்டினே உம் பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. எல்லாரும் சொல்லுங்க, நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே, நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே, நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே.
நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு ஆராதனை ஆராதனை. ஆமென். ஆராதனை தகப்பனே, ஆராதனை ஆராதனை. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே. என் சத்துருக்களுக்கு முன்பதாக நான் அழிந்து போக வேண்டும் நினைத்தவர்களுக்கு முன்பதாக. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. நம்ம அழிந்து போகணும், நம்ம ஒளிந்து போகணும்னு நினைக்கிற சத்துருக்களுக்கு முன்பதாக தேவன் நமக்கு ஜெயத்தை தருகிறவர். ஹல்லேலூயா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எல்லாரும் சொல்லுங்க, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ, எங்கள் தேவன் நீர். எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கன்மலை நீ, ஆமென். எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. தேவனே, நீர் எங்களோடு இல்லைனாப்பா நாங்க ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடும் நம்முடைய ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. நாம போற இடத்தெல்லாம் தேவன் நம்மோடு கூட வந்து நமக்கான வாசலை திறந்தார், நமக்காக பேசினார், நமக்காக கிரியை செய்தார். ஹல்லேலூயா. அழிந்து போக நினைத்த சத்துருக்களுக்கு முன்பதாக, இந்த இடத்தை விட்டு ஓடி போக நினைத்த சத்துருக்களுக்கு முன்பதாக, நம்மிடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி ஏளனம் பேசின சத்துருக்களுக்கு முன்பதாக தேவன் நம்முடைய தலையை உயர்த்தினாரே. எல்லாரும் கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே அப்பா, நாங்க ஒண்ணு இல்லாம போன நினைச்சாங்கப்பா, ஆனா நீங்க எங்களை ஒரு ஆளா நிறுத்தி இருக்கீங்கப்பா. ஹல்லேலூயா. நீங்க எங்களை ஒரு ஆளா நிறுத்தி இருக்கீங்க ஆண்டவரே. இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் நடக்கவே நடக்காது, எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்று சொன்ன வாய்கள் மத்தியில தேவனால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எல்லாரும் கையை தட்டி ஆண்டவரை மையப்படுத்தும். ஆண்டவரே, உம்மால கூடாத காரியம் ஒன்று இல்லப்பா. காற்று இல்லை, மழையும் இல்லை, ஆனா நாங்க வெட்டி வைத்த வாய்க்கால்கள் எல்லாம் நிரம்பி வழியை செய்தீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. எல்லாம் கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எவ்வளவேனும் தகுதி இல்லாத எங்களை இந்த எட்டாவது மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை நடத்தி வந்தீர் ஆண்டவரே. இந்த வருஷத்தை நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இருந்த நிலைமையை காட்டிலும் ஆயிரம் மடங்கு எங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. ஆய நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்க வாழ்க்கையில நீங்க செய்தீங்க ஆண்டவரே. எல்லாரும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகழ். எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. திடுவே.
யெகோவா
ஆமென்.
எல்லாமே
பார்த்துக் கொள்வீர் யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீ. கலங்கலப்பா, நாங்க கல கவலைப்படாதீங்க. தேவன் நடத்துவார். தேவன் உங்களை நடத்துவார். உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். நீங்க வெட்டு போ வெட்கப்பட்டு போக மாட்டீங்க.
என் புகலிடம்
ஆண்டவர் உங்களுடைய புகலிடம். உங்களுக்காக ஆண்டவர் கிரியைகளை செய்வார். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா நீரே, ஆமே, என்னாலும் வெற்றி தருவி. யெகோவா நிசி உங்களுக்கு வெற்றியை தருவார். உங்களுக்கு தோல்வியை தருகிறவர் அல்ல. என்னாலும் வெற்றி தரு. ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. நன்றி டாடி. ஆமென் தகப்பனே. புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வமே. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வமே. கலங்கலப்பா, கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. நீங்க இருக்கும்போது நீங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடம். எல்லாரும் சொல்லுங்க. கருத்தோடு துதித்திடுவே. நன்றி தகப்பனே. கர்த்தர் நாமம்
புகலிடமே.
கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீ. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கைத்தட்டி. யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீ. கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. நன்றி ஆண்டவரே. உங்களால கூடாததை தேவன் உங்களுக்காக செய்வார். ஹல்லேலூயா. எப்படி ஆண்டவரே இது நடக்க போகுது நீங்க நினைக்கிறீங்க, ஆனால் ஆண்டவர் அதை நடத்தி முடிப்பார். ஹல்லேலூயா. நமக்கு தெரியாது, நமக்கு புரியவும் புரியாது. தேவன் நமக்காக செய்கிற காரியங்கள் அது பயங்கரமா இருக்கும். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நீங்க துதித்து கொண்டே இருங்க. ஆண்டவர் உங்களுக்கான வாசல்களை திறந்து உங்கள் தலையை பிரவேசிக்க பண்ணி உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நன்மையும் கிருபையும் உங்களை தொடரச் செய்வார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே. எல்லாம் ரெண்டு கையை உயர்த்தி. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு. எல்லாரும் சொல்லுங்க, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு. நன்றி ஆண்டவரே. ஆராதனை உமக்கு, ஆராதனை, ஆராதனை உமக்கு, ஆராதனை. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை
ஆராதனை
ஆராதனை உமக்கு ஆராதனை,
ஆராதனை உமக்கு
தகப்பனே
ஆராதனை
உமக்கு ஆராதனை. நாம் ஆராதிக்கிறவர் பரிசுத்தமானவர், பயபக்திக்குரியவர், அவர் கனத்திற்குரியவர். ஹல்லேலூயா. ஆசரிப்பு கூடாரத்தில் அங்கே அங்கே ஜனங்கள் ஆராதனை அங்கே எப்படி செய்யப்பட்டதோ, பரிசுத்தமான தெய்வத்தை சந்திப்பதற்கு பயபக்தியோடு கூட கடந்து போனார்கள். அதே ஆண்டவர் இன்றைய தினத்து நம்மத்திலே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பயபக்தியோடு கூட எவ்வளவே நம்ம அவரை ஆராதிப்பதற்கு தகுதி இல்லாத நம்மை அவருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நம்மை கழுவி அவரை ஆராதிப்பதற்கான ஸ்லாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் பரிசுத்தர் என்கிறதை எப்போது நம்ம மறந்து போய்விடக்கூடாது. ஏதோ வந்தோம் ஏனோ தானோன்னு இல்லாமல் பயபக்தியோடு கூட தேவ சமூகத்தில் நம்முடைய தலைகளை தாழ்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே நீர் பரிசுத்தரப்பா, நீர் பரிசுத்தர் ஆண்டவரே. எவ்வளவே உம்மை ஆராதிப்பதற்கு தகுதி இல்லாத எங்களை ஆராதிக்க கிருபை செய்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாரும் சொல்லுவோமா? கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு
ஆராதனை,
ஆராதனை உமக்கு
ஆராதனை,
ஆராதனை உமக்கு
ஆராதனை,
ஆராதனை உமக்கு ஆராதனை. பரலோக தேவனை உம்மை ஆராதிக்க கிருபை செய்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை தொடர்ந்து நடத்துங்கப்பா, தொடர்ந்து எங்களை பலப்படுத்துங்க. இந்த எட்டு மாதங்கள் நடத்தி வந்த தயவை நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே, கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறோம். தேவைகளோடு இந்த நேரத்தில் எங்கள் தேவைகளை சந்தித்தீர், எல்லா விதத்திலும் எங்களுக்கு உதவி செய்தீர், எல்லா விதத்திலும் எங்களை நடத்தினீர், எல்லா விதத்திலும் எங்களை காத்து கொண்டீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீதி எங்களுடைய காலங்கள் எல்லாம் உம்முடைய கரத்திலே இருக்கிறது. தகப்பன் எங்களை நடத்தி செல்லும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம், ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா.
நாம் நின்ற வண்ணமாக சங்கீத பகுதியை நாம் வாசிக்க கேட்போம். இன்றைக்கு நாம் வாசிக்க வேண்டிய சங்கீதம் பதினேழு தானே? பதினேழாம் சங்கீதத்தை நாம் வாசிக்க கேட்போம்.